தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். அக்டோபர் 1 புதன்கிழமை சரியாக 12:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல இன்றைக்கு தமிழகத்தின் பெரும்பான்மையான இடங்களில் வாழும் மக்களுக்கும் உலகளவில் எங்கே தமிழக மக்கள் இருந்தாலும் சரி, இந்திய மக்களும் அனைவருக்குமே இந்த ஒரு புனிதமான சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களுடன் இந்த அறிக்கையை நான் பதிவிடுகிறேன். ஓகே, நம்ம வானிலை அறிக்கைக்குள்ளே போயிடலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் வெப்பச்சலன இடிமழையானது தீவிரம் குறைந்து காணப்படுகின்ற சூழ்நிலை இருக்கும். நேற்றைக்கு முன்தினம், அதாவது அதிகாலை நள்ளிரவு வேளையில் வடகடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. நேற்றைக்கு என்னால் அறிக்கை வழங்க இயலவில்லை. ஆனால் அதனால் வந்து அப்டேட்ஸ் கொடுக்கல. இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த அந்த ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் வடகடலோர பகுதிகளுக்கு ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது, செங்கல்பட்டு, சென்னை போன்ற மாவட்டங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில் நேற்று முன்தினம், அதாவது நேற்றைக்கு முன்தினம் நள்ளிரவு அதிகாலையில் நல்ல ஒரு மழைப்பொழிவு வாங்காங்க அப்படின்ற மாதிரி பெற்றிருந்துன்னு சொல்லலாம். ஆனால் அதனோட அளவு என்னால் சொல்ல முடியலன்றதை தாண்டி நான் அதை அறிக்கை எடுக்கலை. இன்றைக்கான அறிக்கைக்கு நம்ம வந்துருமோ. இன்று தமிழகம் மற்றும் புதுவையில் அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது நேற்றைக்கு மழைப்பொழிவு பெரிதாக அமைய பெறலை. நேற்று நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் வடகடலோர பகுதியில் தொடர்ந்தாலும் அங்கேயும் பார்த்திங்கன்னா நாளைக்கு இருக்காது அப்படின்ற மாதிரி இருந்தோம். அப்போ இன்றைக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது நிகழ்வானது வங்கக்கடலில், அதாவது வடக்கு வங்கக்கடல் முதல் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தீவிர நிகழ்வாகவே உருவாகி இப்போ வந்து சுழன்று வருகிறது சொல்லலாம். தீவிர நிகழ்வு 91B என பெயரிடப்பட்ட ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு மேலும் மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரும் பொழுது நமக்கு வடக்கு ஆந்திர பகுதிகள் இடைப்பட்ட அந்த ஒடிசா இடைப்பட்ட கரையோரத்தில் இந்த நிகழ்வு கரையேறும். இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி நகரும் பட்சத்தில் நமக்கு இன்றைக்கும் வடகடலோர பகுதிகளுக்கு மட்டும் இன்றைக்கு மழை வாய்ப்பு, புதுச்சேரிக்கு முதல் சென்னைக்கு அந்த வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது. இன்று ஒரு நாள் ஆங்காங்கே ஒதுக்கினாலும் நாளைக்கு 2ஆம் தேதி முதல் நம்ம வந்து மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் சற்று கூடுதல் பரப்பில் இருக்கும் அப்படின்ற மாரி எதிர்பார்க்கப்பட்டது. இது எந்தெந்த பகுதிகள் நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். வட மாவட்டங்கள் சரி, அடுத்தது மத்திய உட்புற பகுதிகளிலையும் சரி, திருச்சிக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் சரி, மேற்கே சேலம், நாமக்கல், கரூர் இந்த போன்ற பகுதிகளிலையும் சரி, காற்று பகுதிகளுக்கு மட்டும் சற்று சவாலாக இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் அவங்களுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அமையப்பெறும் ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போது இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே டெல்டா பகுதிகளுக்கும் அவ்வப்பொழுது ஓரிரு நாட்கள் மாறி மாறி இந்த இடமைப்பு மாறினாலும் இது வெப்பச்சலன இடிமழையே. இந்த வெப்பச்சலன இடிமழையானது வரக்கூடிய 10 தேதிகள் வரைக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரப்பெற்றாலும் நடுவில் ஓரிரு நாட்கள் இடைவெளியாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து காற்றில் வேக மாறுபாடின் காரணமாகவும் மற்றும் திசை வேக மாறுபாட்டின் காரணமாகவும் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது மாறி அமையப்பெறும் இடம் இருக்கும். அன்றைக்கு நம்ம என்ன மழை இருக்குது அப்படின்றது நம்ம அது தினசரி வானிலை அறிக்கையில் அப்டேட்ஸ் கொடுப்போம். நம்ம இன்றைக்கு இப்படி ஒரு வானிலை சூழல்னு சொல்லலாம்.
நிகழ்வின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படுவதால் மேற்கு காற்றின் சதவீத வேகங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலோர பகுதிகளில், அதுவும் குறிப்பாக வடகடலோர பகுதிகள் வரைக்கும் வரும் பொழுது நமக்கு சந்திப்பை ஏற்படுத்தி ஒரு மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு எந்த அளவுக்கு வடமேற்கு திசையாக மேற்கு நோக்கி அப்படின்ற மாதிரி நகரும் பட்சத்தில் இன்றைக்கு மழைப்பொழிவு சற்று கூடுதலாகவோ குறைவாகவோ அப்படின்ற மாதிரி அமையப்பெறும். இது வந்து இன்றைக்கான வானிலை அமைப்பு. நாளைக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. நாளை முதல் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடங்கக்கூடிய ஒரு மழை படிப்படியாக பரவலான மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாக தொடங்கும். நம்ம குறிப்பிட்ட அந்த 13, 14, 15 தேதிகளில் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கான சாதக சூழல் தென்படுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடை வைத்திருக்கிறோம். கண்டிப்பாக அதுபோல தான் இப்போ வரைக்குமே அமைப்பு அப்படின்ற மாதிரி நமக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பின் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. இது வந்து அதிகாரப்பூர்வமாக ஐஎம்டி ரிப்போர்ட்ஸ் வந்து மேபி ஒரு நாட்கள் முன்ன பின்ன தள்ளி அப்படின்ற மாதிரி அறிவிப்பாங்க. கண்டிப்பாக அவங்க அறிவிப்பாங்க. நம்ம கொடுக்குற அறிக்கையை தாண்டி இந்திய வானிலை அறிக்கை வந்து கொடுக்கக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். 14, 15 தேதிகளில் ஒரு மழைப்பொழிவு, அதாவது தாய்லாந்து வளைகுடா மற்றும் தெற்கு அந்தமான் கரை அருகே ஒரு நிகழ்வு உருவாகி அது மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக வங்கக்கடலின் மத்திய பகுதிக்கு முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நமக்கு வடகிழக்கு பருவக்காற்றின் துவக்கமானது 13, 14, 15 தேதிகளில் நடைபெறும். இது வந்து தொடக்க காலம் அப்படின்ற பொழுது நமக்கு பெருமளவுக்கு தீவிரமான ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்துறாது. ஏன்னா அப்போ தான் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது மெல்ல மெல்ல கிழக்கிலிருந்தும் வடகிழக்காக மேகங்கள் உருவாகி மெல்ல மெல்ல தமிழகத்திற்கு நூடாக பயணிக்க செய்யும். அப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை தொடங்கினாலும் இப்போ வெப்பச்சலன இடிமழை என்போது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஓரிடங்களில் கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை என்போது அது பரவலான இடங்களில் ஆங்காங்கே ஒரு மிதமானது முதல் சற்று கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு வானிலை அமைப்பாக தான் இருக்கும். தெற்கிலிருந்து எப்போ நீராவி காற்று பெருமளவு எடுக்கப்படுகிறதோ அப்போ வந்து நமக்கு கனமழை, மிக கனமழை, அதி கனமழை வாய்ப்பு வரைக்கும் இருக்கும். அதன் தீவிர நிகழ்வுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நவம்பர், டிசம்பர் போன்ற காலகட்டங்களில் நிகழ்வுகள் உருவாகி மெல்ல மெல்ல தீவிரமடைந்து நமது தமிழக கரை அருகாவோ இல்லை இலங்கைக்கு ஒட்டிய பகுதிகளிலேயோ அல்லது மன்னார் வளைகுடா பகுதிகள் போன்ற பகுதிகளுக்கு அமையப்பெற்றால் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தாண்டி நமக்கு கேரளா பகுதிகள் வரைக்கும் சரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு கொடுக்கும் அமைப்பாக அமையும். இப்போது வடகிழக்கு பருவமழை துவங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக இதற்கு முந்தைய காலகட்டங்கள் நம்ம என்னென்ன பணிகளை செய்யணுமோ அப்படின்ற மாதிரி கரெக்டாக நம்ம அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கணும். தண்ணிக்கு போகிற மாதிரி ஒரு கால்வாய் வசதிகளையும் மற்றும் அதாவது நீர்த்தேக்கத்தின் தேங்கக்கூடிய ஒரு இடங்களில் அது பாதுகாப்பாகவும் மற்றும் தண்ணிகளை சேமிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகளையும் நம்ம வந்து உருவாக்கி கண்டிப்பாக வரக்கூடிய மழை காலத்தை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை வந்து நம்ம சேவ் பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த வானிலை அறிக்கையை நான் வந்து முடிச்சுக்கிறேன். வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.